நீங்கள் இயல்பாக இருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறத கேட்டு பல பேர் கேட்குற ஒரே கேள்வி, நான் இயல்பாக தானே இருக்கிறேன், என்னத்தை நான் மாற்றிக்கணும்னு அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் இயல்பாக இருக்கிறீங்களா, நீங்கள் உங்களை புரிஞ்சிருக்கீங்களான்றதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். அதில் உங்களுக்கு லைக் பண்ணணும்னு தோணுஞ்சால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என்ன இயல்பு? வாழ்க்கையில் இயல்பாகவே இருக்கிறது. எனக்கு என்ன வருமோ அதை மாத்திரம் செய்யுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் இப்போ எப்பயும் போல தானே இருக்கிறேன், நான் இயல்பாக தானே இருக்கிறேன், எப்பயும் போல தானே பழகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை நீங்கள் யோசிச்சு கரெக்டாக வாழ்க்கையில் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டு. நம்ம எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்னையும் சேர்த்தே நான் சொல்கிறேன், நான் இருந்ததுனால அதை மாற்றிக்கிறேன், மாற்றிக்கிட்டு வாழ்க்கையில் இப்போ மாறி போயிட்டுருக்கேன். பல பேரோட தன்மை எப்படி இருக்கும்னா, அடுத்தவங்களுக்காண்டி வாழ்க்கை வாழ்கிறது. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்கிறோம். போய் சொல்லிகிட்டே போகிறோம். எங்க எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது, அவங்க எது கேட்டாலும் நம்ம நடந்துக்கிறது. சில இடத்துல நம்ம செய்கிறது தப்பு இல்லை. வாழ்க்கையில் குடும்பத்தில் சில விஷயங்களை நம்ம பண்ணுறது, பையன்கிட்டயோ பொண்ணுங்கிட்டயோ ஒய்ஃப்டையோ ஓகே. ஆனால் இந்த லெவலில் விட்டு அடுத்த லெவலில் இருக்கிற சர்க்கிள்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இப்படி தான் இருக்கிறோம். நம்ம இயல்பு தன்மையை விட்டு தான் வாழ்கிறோம். நம்மளுக்கு தேவை என்ன? நம்மளுக்கு பணம், நம்மளுக்கு தேவையான சில விஷயங்கள், பேரு புகழுன்னு சில பேர் எதிர்பார்க்குற சில விஷயங்கள். ஆனால் நம்ம அதுக்காண்டி என்ன பண்ணுறோம், நம்ம பல மாஸ்கை போட்டுக்கிறோம், பல முகத்தில் இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஒரு மாமரம் இருக்குது, அது மாங்காய் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். அந்த மரம் வந்து மாற்றி யோசிச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு வேப்பக்காய் கொடுக்கறது, ஒரு கசப்பான பழங்களை எதையோ உருவாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்தில் யோசிக்கும், நீ நம்ம நல்லா தானே இருந்தோம், கசப்பாக இருக்குன்னா நம்ம யாரும் நம்ம கிட்ட வரல, நம்ம செய்கிற எந்த விஷயத்தையும் எந்த இதையும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு நமக்கு தோணும். இதே தான் நான் சொல்கிறேன். ஒரு நம்ம இயல்பு தன்மை மாங்காய் உற்பத்தி பண்ணுறது அந்த மரத்துக்கு. ஆனால் அதை மாறி தேங்காவோ கொய்யாபழமோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்தை அது உருவாக்குச்சுன்னா அது இயல்பு தன்மை மாறிடும். ஆண்டவன் கொடுத்த விஷயங்கள், இந்த பிரபஞ்சம் கொடுத்தது உனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் கொடுத்துருக்கு. நீ பண்ண வேண்டிய விஷயங்கள் நம்ம கைரேகை மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. நம்ம அதை விட்டு இயல்பா விட்டு நம்ம மாறினோம்னா நம்ம தன்மை மாறிடும். தன்மை மாறுச்சுன்னா வாழ்க்கை தடம் வரணும். இதை தான் நான் சொல்ல வர்றது. இதை தான் பல பேருக்கு நான் புரிய வைக்கிறது. உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ண பாருங்க. அவன் செஞ்சுட்டான், இவன் பண்ணிட்டான், நம்மளுக்கு அது வரும், அவனை பார்த்து நம்ம காப்பி பண்ணணும், நம்ம அதை செய்யணும். இன்னைக்கு ஒரு என்ன நினைப்போம்னா, இன்னைக்கு ஒரு அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த மெக்கானிக்கல் பிஸ்னஸ் நம்ம எடுக்கிறது. இன்னைக்கு ஒருத்தரை வந்து படம் எடுத்திருக்காருன்னா நம்ம படம் எடுக்கிறது. இன்னைக்கு நம்மளுக்கு இப்படி பார்க்குறோம் லைஃப்ல எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கும்போது டெய்லி ஒரு ஒருத்தவங்க ஒரு சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதையே நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணோம்னா வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மோதி விழுந்துருவோம். அதனாலதான் ஆர்டினரி பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, முயற்சியும் பண்றதில்ல. ஆனா அது யூனிக் நம்மளுக்கு என்ன வரும்னு தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. தெரியாதனால அவங்க எல்லாரும் போல கிடைச்ச சம்பளம், கிடைச்ச வேலை, எனக்கு இதுதான் வரும், இதுக்கு மேல நான் பண்ண மாட்டேன்னு இருக்கும்போது அவங்க ஒரு ஆர்டினரியா பர்சன் தான் இருப்பாங்க. ஜெயிச்சவங்க அத்தனை பேரும் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் எல்லா லெவலில் கேட்டகரியில் இருக்கவங்க அத்தனை பேரையும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அவங்கக்கிட்ட அந்த யூனிக்னஸ் இருந்தனால தான் அவங்க பாஸ் வந்து கூப்பிட்டு அவருக்கு ஒரு ப்ரொமோஷன், அவரை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு பிஸ்னஸை ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு குவாலிட்டி, அவங்க கிட்ட இருக்கிற சர்வீஸ், அந்த இதுக்காண்டி பார்த்து தான் அந்த ப்ராடக்டை வாங்குறாங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கிற திறமை, உங்ககிட்ட இருக்கிற அந்த சர்வீஸ், உங்ககிட்ட இருக்கிற அவுட்புட் குவாலிட்டி, குவான்டிட்டி தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. உங்களை வந்து நீங்க செய்யறது சரியில்லைன்னா நிச்சயமா உங்ககிட்ட யாருமே வரமாட்டாங்க. ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் சரி, ஒரு படத்துல இவ்வளவு கோடி கொடுக்குறாங்கன்னா அவங்க அவுட்புட் வந்து அவங்களுக்கு நிச்சயமா 1க்கு 3 மடங்கு கிடைக்கிறதுனால தான் தேடி தேடி ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணி கூட சில பேர் படம் எடுக்கிறாங்க, அந்த ஸ்டாரை வச்சு எடுக்கிறாங்க. அப்போ நம்ம கிட்ட என்ன இருக்குன்றதை தேடுறதுக்கு நம்ம தான் கொடுக்கணும். நம்ம அவுட்புட் ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா விஜய் வந்து ஆரம்பத்தில் அவர் படத்தை நடிச்சதும் அதுக்கப்புறம் ஒரு 15 படம் வரைக்கும் அவர் சில விஷயங்கள் தோத்தாலும் அதுக்கப்புறம் அவர் கொடுத்த எஃபெக்ட் தனக்கு என்ன வரும்ன்ற ஒரு ஐடென்டிஃபை பண்ணி அதை ஒரு சேனல் பண்ணார். அந்த சேனல் பண்ணிட்டு அதை புரிய வச்சார் மக்கள்கிட்ட. அதுக்கப்புறம் வெரைட்டி கொடுத்தாரு. வெரைட்டி கொடுத்தாலும் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா அவருக்குன்னு ஒரு மார்க்கெட், அவருக்குன்னு ஒரு ரசிகர். இன்னைக்கு கட்சி லெவலில் அவர் போயிருக்கிறாருன்னா புரிதல் தான் அவர் எஃபெக்ட். தனக்கு என்ன வரும் என்ன வராது, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது. சேம் அஜித் வந்து அவருக்கு என்ன வரும் என்ன வராது, எல்லா காம்படிஷன்ஸ் நம்ம வெளியில தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா அவங்க புரிதல் அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன வரும். 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் மனசுல எடுத்துக்கிட்டாலும் சிலதை தூக்கி போட்டுட்டு தனக்கு என்ன வருமோ அதை மாத்திரம் தான் அவங்க டெலிவரி பண்றாங்க. இதே இதை நீங்க சூப்பர் ஸ்டார் எடுத்தாலும் சரி, kamal hassan எடுத்தாலும் சரி, இந்த டாப் லெவல்ல இருக்கிற ஒரு 5-6 பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டாண்டர்டா பல வருஷமா இருக்குது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு யூனிக்னஸ் இருக்கு, அவங்களுக்கு தனித்தன்மை இருக்கு. அந்த தனித்தன்மைனால அவங்க பண்றாங்க. இவர் அஜித் மாதிரி விஜய், விஜய் மாதிரி கமல், கமல் மாதிரி ரஜினிகாந்த்ன்ற மாதிரி யாரும் பண்ணல. அவங்கவுங்க தனி பேட்டர்ன், தனி விஷயங்கள், தனித்தனியா தனித்தன்மையா இருக்கிறனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. எல்லாரும் இந்த 4 பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னா பப்ளிக்காவும் நம்ம ஏத்துக்க மாட்டோம், யாருக்கும் பிடிக்காம இருப்பாங்க, காணாம இருப்பாங்க. தனித்தன்மை இருக்கிறனால தான் அவங்க ஒரு ஸ்டாரா நிக்கிறாங்க. அந்த புரிதல் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளும் ஒரு ஸ்டார். நம்ம கேட்டகரியில, சினிமால இல்ல, நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம பண்ற பிசினஸ்ல, நம்ம பார்க்குற வேலையில, நம்மளோட விஷயத்துல நம்ம இருக்க காமிக்கிறதுக்கு வழி வரும். அதை விட்டுட்டு அவங்க பண்றதே நம்ம பண்றது, அந்த மாஸ்கை நம்ம வச்சுக்கிட்டு அவங்களோட எண்ணங்களை நம்ம வச்சுக்கிட்டு டிராவல் பண்ணோம்னா அவங்கள மாதிரியே தான் நம்ம தெரியும். தவிர என்ன நீ அப்படியே ரஜினிகாந்த் மாதிரி ட்ரெஸ் போடுற, ரஜினிகாந்த் மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுருக்க, இப்படிதான் சொல்லுவாங்க. தவிர அப்பதான் வரும் என்ன வரும்னா ஸ்ரீராம் தனியா இருக்கிறாப்புல, ரஜினிகாந்த் வேற ஸ்ரீராம் தனி அப்படின்றது யோசனை வரும். இவர் வேற அவர் வேற, இவங்களுக்கு தனித்தனமா இருக்கு, இவருக்கு தனித்தனமா இருக்கு. அப்ப அந்த புரிதல் நம்மளுக்கும் இருக்கணும், பாக்குறவங்களுக்கும் வைக்கணும். அப்பதான் நம்மளுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் வெளியில் வரும், நம்ம ஜெயிக்கவும் முடியும். அதை விட்டுட்டு இந்த தான் தப்பான மனசுக்குள்ள நம்ம வச்சுக்கிட்டு போகும்போது நம்ம எங்கேயா போய் மோதி கீழே தான் ஒழுங்கணும் தவிர நமக்கு அடிதான் படும். நம்மளா எந்திரிச்சு வரத்துக்கே பல காலம் ஆகும். எந்திரிச்சு யோசிச்சு திருப்பி பண்ணும்போது திருப்பி அதே தப்பை பண்ணோம்னா திருப்பி உலக தான் செய்வோம் தவிர நம்ம எந்திரிக்கும் போது நம்ம இது கிடையாது, இந்த மாஸ்க் கிடையாது, நம்மளுக்கு வேற தனித்தன்மை இருக்கு, இந்த மாஸ்கை தூக்கி போட்டு நம்மளோட உள்ள இருக்கிற விஷயங்களை யோசிக்கும் போது நம்மளுக்கு அது வரும். அது கஷ்டமா இருக்கும். அது பண்றதுக்கு உங்களுக்கு புரிதல் இருந்தாலும் செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கும். ட்ரை பண்ணுங்க, அந்த ப்ராசஸ் பண்ணுங்க, எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பல ஆயிரம் தடவை நீங்க போடுங்க. அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பா அழகான அவுட்புட் ஒரு காலத்துல வரும்போது ஜெயிக்கும் போது பார்ப்பாங்க, எனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சுட்டான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் எல்லாருக்கும் தெரியும் தவிர அந்த ப்ராசஸ், அதுக்கு நடந்த ஊடால நடந்த பல விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதை தான் எல்லாருமே செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவர் பல தடவை போட்டோஸ் வந்து பல ஸ்டூடியோல கொடுத்தேன்னு சொல்லுவாரு. எல்லாமே ட்ரை பண்ணுங்க. kamal hassan ஆ இருந்தாலும் சரி, குழந்தை நட்சத்திரத்துலேருந்து வந்தாலும் அவர் பாலச்சந்திரன் ஐடென்டிஃபை பண்றதுக்கு முன்னாடி அவர் தன்மையை காமிச்சார். அதை காமிச்சதுக்கு அப்புறம் தான் ஓ இவனுக்குள்ள இவ்வளோ இருக்குன்னு சொல்லி அவர் நிறைய கண்டினியூவா அவரை வச்சு நிறைய கதாநாயகனா படம் எடுத்தனால அவர் ஜெயிக்க வந்தார். அப்ப நம்ம எதை காமிக்கிறோமோ அதை நம்ம யூனிக்கா இருந்துச்சுன்னா இன்னொருத்தவங்க ஐடென்டிஃபை பண்ணி நம்மளே கூட்டிட்டு போவாங்க. அவர் வேலையா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, எது வேணா எடுத்துக்கோங்க, எந்த கேட்டகரியில நீங்க இருக்கிறீங்களோ அது உங்களை கூட்டிட்டு போயிடும். இதுதான் அந்த பிரபஞ்ச சக்தியோட வலிமை. ஆனா அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை கூட்டு போக ரெடியா இருக்கு, ஆனா எஃபெக்ட் போட நம்ம ரெடி இல்லை. கஷ்டம் படுறோன்றதுக்காண்டி பண்ணவே பண்ண மாட்டேங்கிறோம். காலையில எந்திரிச்சு பண்ணணும்னா எந்திரிக்கணும். நம்ம இந்த டைம்ல இந்த ஃபுட் சாப்பிடணும்னா இந்த ஃபுட் சாப்பிடணும். நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சரை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மெக்கானிசம் பாடின்றது இந்த மெக்கானிசம் புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்வோம். எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு யோசிப்போம். தப்பு ரைட்டுன்னு யோசிச்சு எந்த நெகட்டிவ் விடணும், எந்த பாசிட்டிவான வழியில நம்ம பண்ணலாம்னு நினைச்சோம்னா அதை பண்ணிட்டு போவோம். நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது மாற்றி நம்ம யோசிச்சு பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். யோசிக்கணும். அந்த கஷ்டமா இருக்கும். அந்த யோசிக்கும் போதே அதை யோசிச்சோம்னா இது செய்யணும்னு பண்ணணும், அடுத்த ஸ்டெப் பண்ணணும், ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு பல பேரோட எண்ணங்கள் இருக்கும். பெரிய மகா தப்பு. யோசிங்க, அதை பண்றது எழுதுங்க, எஃபெக்ட் போடுங்க, உழுவீங்க, எந்திரிச்சு வாங்க, திருப்பி கீழே உழுவீங்க, திருப்பி எந்திரிச்சு வாங்க. இப்படி ஒரு 3-4 தடவை எந்திரிக்கும் போது அப்புறம் உழுகிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்க கரெக்ட் பண்ணும் போது என்ன ஆகும்னா நீங்க அந்த உழுகவே மாட்டீங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சமா அடிபடாமையே எந்திரிச்சு போகும்போது ஜெயிக்கலாம். யோசிச்சு பாருங்க. நம்ம இயல்பு தன்மை யோசிச்சிங்கனாலே நம்ம உலகத்திலே நம்மளும் பெரிய ஆளாகவும் பெரிய நம்மளும் ஜெயிக்க முடியும். நம்மளும் ஒரு யூனிக் பர்சனாகவே தெரியும், நம்மளும் தனித்தன்மையோட வாழ முடியுன்றத என்னோட கருத்து. யோசிச்சு பாருங்க, முடியும்.